வணக்கம் சகோதரிகளே, நான் Jaya Kayalvizhi. Welcome to Dream Fit Designing. நாங்கள் இந்த சேனலை எதுக்காக ஓப்பன் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொன்னால், நாங்கள் பண்ண இந்த எக்ஸ்பீரியன்ஸில் உள்ள இல்லை மாடல்ஸு, எந்த சாரீக்கு எந்த பேட்டர்ன் யூஸ் பண்ணணும், எப்படிப்பட்ட சாரீஸ்க்கு எப்படிப்பட்ட ஆரி ஒர்க்கு யூஸ் பண்ணணும், லைட் ஒர்க் டிசைன்லேருந்து ஹெவி ஒர்க் டிசைன் வரைக்கும், ப்ரைடல் ஒர்க் வரைக்கும் நாங்கள் பண்ணதை உங்களுக்கு வந்துட்டு கண்டென்ட்டோட அடுத்தடுத்த வீடியோவில் நாங்கள் உங்களுக்கு அப்டேட் பண்ணுவோம். எங்களுடைய ட்ரீம் ஃபிட் டிசைனிங்கோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, perfect finishing, perfect stitching, best quality of stitching, perfect measurement, இது எல்லாமே 100% வந்து நாங்கள் வந்து கஸ்டமைஸ் பண்ணுவோம். நாங்கள் தொடர்ந்து அப்டேட் பண்ணுற வீடியோவில் உங்களுக்கு பிடிச்ச collections, designs, patterns, aari work, simple designs, matchings எதுவாக இருந்தாலும் உங்களுக்கும் வந்து எங்களை காண்டாக்ட் பண்ணி இதை கஸ்டமைஸ் பண்ணிக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற WhatsApp நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். நீங்கள் இருக்கிற இடத்துக்கே நாங்கள் வந்து கொரியர் மூலமாக நாங்கள் அதை எடுத்துகிட்டு உங்களுக்கு 100% வந்து அதை நாங்கள் சாட்டிஸ்ஃபையாக பண்ணி கொடுப்போம். உங்களுடைய சந்திப்பிற்கு நன்றி. பெண்களுடைய கனவுகள் நிறைவேற தொடர்ந்து எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.